தேவி
ஏ சந்திர குலத்து மன்னா எனாதா
அப்படி
மன்னா இந்த தரணிக்கு அதிபதியே, மன்னா இந்த தரணிக்கு அதிபதியே, மன்னவா.
பலே
சுவாமிநாதா,
இருக்கட்டும், நலமாக இருப்பார்.
சந்திர குலத்து மன்னா எனது நாதா, இந்த தரணிக்கு அதிபதியே.
அப்படி வாட
சுவாமிநாதா,
பாமதி
இந்த மதிகுலத்தில் உதித்திட்ட என் மன்னவா.
திருமணி மாது இருக்கட்டும்.
மன்னா உங்க மலர் பாதம் போற்றி செய்த என் மன்னவா.
பலே தேவி, நலம் உண்டாக.
மனதாசையோடு மன்னா மலர் எடுத்து அண்ணா நான் பூஜை செய்தேன் நாதா அன்புடனே, உங்கள் பாதாரவிந்த மலர். சுவாமிநாதா, சந்திர குலத்து மன்னா, இந்த தரணிக்கெல்லாம் அதிபதியே, மதி குலத்திலே உதித்தி செய்ய மன்னவா உமது பாதம்.
தேவியால் சரி
உங்களுடைய பாதங்களை நானும் என்னுடைய தங்கைமார் ஓரகத்தி மாதர்களும் அடிபணிகிறோம் சுவாமி, அடிபணிகிறோம்.
திரிகுணை மாது நீடோடி வாழ்ந்திருப்பாய்.
மாமா
கணவனுடைய திருவடி பாதத்தை வணிதபடினால் டெல்லி என்று சொல்லப்பட்ட அத்தினாபுரத்தில் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உன்னை போல பெண்குலம் எல்லாம் சீரும் சிறப்பாக வாழ்ந்திருப்பாய் என் தேவிமார்களா.
சுவாமி, நீங்கள் வாழ்ந்திருப்பீர் என்று சொன்னால் இந்த வையகத்தில் கோடான கோடி காலம் நாங்கள் எல்லாம் அனைவற்றை பெறும் சந்தோஷத்துடன் வாழ்ந்திருப்போம்.
ம் ஆ
உங்கள் சித்தமே எங்களின் பாக்கியமாகும்.
அடே தேவி,
இருந்த போதிலும் அந்த புறத்திலே இருந்த பெண்களை அதி சீக்கிரமாக அழைத்து வர சொன்னீங்களே,
ஏன் அழைத்து?
என்ன காரணம்?
அரண்மனை இருந்த தேவி அழைத்து விசேடம் வரவழைத்த செய்தி உன்னிடத்தில் வகமுடன் எடுத்து ஓத வேண்டும்.
என்ன காரணம்?
ஏன் அழைத்து? என்ன காரணம்?
காரணம் சுவாமி.
அடி அந்த காடு சண்டை பாண்டவர பாண்டவார அடிட பாண்டவர சண்டை தேடி சண்டை தேடி அடி போய் வருவ தேவியால தேவியால ஐயா அடிட போய் வருவ தேவியால தேவியால ஆனால்
சுவாமி
பாண்டவரை காடு வனவாசம் ஓட்டி வச்சு
உண்மைதான்
பாண்டவர் செத்தாரா பிழைத்தாரா சேதி தெரியணும்.
ஆமாங்க.
அதனால நான் பாண்டவரை தேடி போயிடும். போய் வா என்று எனக்கு விடைகளை. ஆ, வடஞ்சண்ட பாண்டவர்கள் செத்தாரா பிழைத்தாரா எனக்கு செய்தி தெரியணும்.
மாமா,
போய் வரட்டுமா?
பாண்டவரை தேடி நீங்க போகிறீரா?
உண்மை. என்ன சொல்ற?
சுவாமி, பாண்டவரை தேடி நீங்க கானகத்திற்கு
என்ன சொல்ற?
ஆ
போவீர்களா?
ஆ, தோட்டமே இல்லடா, போடா உள்ள.
சாமி, ஆமா சாமி, எல்லாம் நின்னுட்டேன். ரைட்டா ரைட்டுங்க, நிக்கிறேன், நீங்க பேசுங்க.
என்ன தேவா, இன்னைக்கு உன்னை கடிச்சு கொதறானு
சுவாமி
ஆ
கட்டி போட்டாங்க.
நாதா
தேவி
மன்னா, அங்க காட்டுக்கு போகும்போது சண்டாள விமானவன் அவ கற்களை உருட்டி சென்றானே.
என்ன வார்த்தை?
அந்த கோல தேவடியா வடிங்க.
பிராணநாதா அவ கற்களை உருட்டி சென்றானே.
ஆ இந்த ஒயர் துணி கட்டிக்கினா
சுவாமி நாதா
ஏய், என்னடி சொல்ற?
வேண்டாம் சுவாமி.
போகக்கூடாதா? பட்டாசு கலப்பலாம் இன்னைக்கு.
மன்னந்தால அழகு மண்ணு என் மன்னவா. ஐயோ ஐயோ
போயிட்டு வான்னு சொல்லி தொலைடி முண்டிகளா.
மன்னா அன்பையும் காட்டினானே என் மன்னவா.
என்னடி சொல்ற?
ஆனால் அழகு மண்ண அன்பையும் காட்டி போனானே நாதா.
ஏய், பாண்டவரை அடிக்க வேண்டும். இந்த பார்வனுக்கு நாடி ஆட்சி புரியணும். ஐவரும் அடிக்க அஸ்தினாபுரத்தில் நாடி
நீங்க போக வேண்டாம் சுவாமி எனது மன்னா.
போய் போய் சொல்லி போயிரு. நிறுத்துடா, வேலை புண்டலாமா?
ஏடா
ஓ சௌரிய புண்ணி அடிக்கிறான் பாத்துட்டு இருக்கிறீங்களா?
ஏய்
நான் எல்லாம் கோவம் வந்து விட்டுவேன். நல்லா கோவம் வந்து சும்மா ஓட்டல் விட்டு போயிட்டே இருப்பேன்.
டேய்
டேய்
ஒரு பொம்பளை எவன்டா நடுவுல ஓட்டு போட்டு அடிக்கிறாரோ எல்லாம் பாத்துட்டு இருக்கிறீங்க. ஆ யோ போன இவனை புடிச்சு உள்ள போடு.
டேய் ஆரட உள்ள போட சொன்ன.
சாமி யாரோ பொம்பளை நடு ரோட்ல போட்டு யாரோ ஓடி விட்டு இருந்தாங்க, யாரோ போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, யாருன்னு தெரியல.
ஏய் இங்க வா.
நீங்க சொந்தக்காரரா இல்ல அதாவது உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனையா?
கட்டின மனைவி.
அட உங்க பொண்டாட்டிங்களா?
ஆ ஆ இது என் தம்பி பொண்டாட்டி.
அது உங்க பொண்டாட்டி. இது யாரு பொண்டா குதியாவா? தம்பி பொண்டாட்டியா?
ஆ டேய் எப்பறம் என் தம்பி பொண்டாட்டி உனக்கு பொண்டாட்ட முடியும்?
எனக்கும் பொண்டாட்டி தான். இல்ல இல்ல எனக்கு அக்கா மாதிரி, எனக்கு அக்கா மாதிரிங்க.
ஆ அப்புறம் ஏன்டா என்ன வந்து அடிச்ச?
சாமி ஒண்ணு நான் அடிச்சலாம்.
ஏன்டா
என்ன சாமி கேள பொண்டாட்டி பேசுறீங்க?
ஏன்டா வந்து என்ன அடிச்ச? ஏன்டா வந்து அடிச்ச?
சாமி நான் அடிக்கல சாமி. சாமி கை தவறி வந்துருச்சுங்க, கை தவறி வந்துருச்சுங்க, விட்டு கை தவறி வந்துருச்சுங்க.
எப்பறா கவிதை எழுதலாம்? எப்பறா தேவை? எப்பறா கவிதை?
புருஷன் கட்டினால மேல வர மாட்டேங்குதுடா பாரு.
ஓ
மாமா, காட்டுக்கு
ஆ
சுவாமி
போகும்போது
வலிக்கும்ல தேய்ச்சி விட்டேன்.
என்னடா எங்கெங்க கை போகுது? டேய் இரும்பு கடையில் ஈக்கு என்னடா வேலை? கணவனும் மனைவி இருக்கு வேலையில் மந்திரி எங்கடா நிக்கணும்?
இங்க இருக்கணும் வாசப்படியில.
அங்க காவல் புரியணும். அங்கே நில்லு.
ஆ
இங்க ஒரு எட்டு கூட வைக்க கூடாது.
மகாராஜா மனைவி இருக்கும்போது
போடா உள்ள.
சாமி நான் நிக்கும்போது மண்டி போட்டு நிக்க.
ம் அப்படி காவல் புரியணும். ஆ தேவி என்ன சொன்ன போக கூடாது.
சுவாமி
ஏ நீ வந்து தொலைவா அந்த பக்கம் அந்த அம்மா கிட்ட பேசுறாருல, பேசுமா
அதான் இவ்வளவு காலங்கள் கழித்து அவரை செய்யாத சித்திரவதை செய்தீர்கள்.
ஆ
சூதினால் பகடையாடி நாட்டையும் பிடுங்கிக் கொண்டு கானகம் ஓட்டினீர்கள்.
உண்மைதான்.
பனிரெண்டு ஆண்டு கானகம், ஒன்னாவது அந்யாவது வாசம் முடிய போகிறது.
ம் ம்
பாண்டவர்கள் இறந்திருப்பார்களோ செத்திருப்பார்களோ செய்தி ஒன்று நமக்கு கிட்டவில்லை.
ஆ
நீங்கள் ஏன் போக வேண்டும்?
ஆ மறுபடியும் உயிரோட இருந்தா மறுபடியும் ஓட்டி வைப்பேன் காணகம். என் கண்ணால பாத்துட்டுனா மறுபடியும் பன்னிரெண்டு வருடம் கானகம் ஓட்டு வைப்பேன்.
மாமா,
என் கண்ணால பாத்துட்டுனா மறுபடியும் ஓட்டு வைப்போம்.
சாமி. மறுபடியும் பன்னெண்டு நாளைக்கு ஓக்குறீங்களா ஓட்டுறீங்களா?
டேய் காடு வனம்
மீண்டும் பனிரெண்டு வருடம் காடு வர ஓட்டுவீர்களா?
உண்மைதான். போய் வா என்று சொல்.
அந்த பாண்டவர்கள் உங்களை கண்ணில் கண்டா அந்த சண்டால வீமே உங்களை கிட்டாலேயே வடிச்சிருப்பாங்க மாமா.
ஆ ஆ என்னது பீமனா?
சாமி சாமி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சாமி ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேளுங்க சாமி. நான் உங்ககிட்ட சொல்லணும் சாமி. இப்ப வார்த்தைக்கு வார்த்தை ஏன் தெரியுமா பீம பீம பீமாங்கிறா? அவனை பத்தி அவன் புகழையே பத்தி பேசுறா தெரியுமா? ஏன் பேசுறா தெரியுமா?
ஏன்
ஏன்னா இப்ப பீமனை வச்சிருக்கிறான்.
ஏண்டி
ஐயோ மாமா,
ஆமா
என் என் தம்பிக்கு துரோகம் பண்றியா?
ஆமா சாமி.
துச்சோதனுக்கு துரோகம் பண்றியா?
மாமா, ஐயோ.
துரோகம் பண்றியா?
இடுப்பு மேல போடு சாவுட்டும், இடுப்பு மேல.
அவனை வச்சிருக்கிறியா?
இல்ல மாமா.
அவனை வச்சிருக்கிறியா?
என்னைய வைக்கல, பீமனை வச்சிருக்கான்னு கேளு.
ஏம ஏமனை தாண்டா காட்டம்.
வச்சிருக்கிறதுனா என்ன?
உன் பொண்டாட்டி மேலே டவுட்டு.
ஏன் மனைவி வாங்க.
ஆ போடு. அவதான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது இவ.
என்ன கூ என்ன கூப்பிடல, உன்னை தாண்டா கூப்பிடுறாரு.
என்னையெல்லாம் உள்ளதான்
டேய், அவரு கட்டிய மனைவி மீறி நம்பிக்கை.
அப்படின்னா ஏ டவுட்டுன்னு சொன்னேன்.
டவுட்டுன்னா அவதான், அவன் மேலதான். அப்படி கேட்டு பாரு.
அப்படியா?
சுவாமி இருங்க நாதா, அவன் தான் என்ன சொல்றானா நீ.
சரி. ஆ ஆ ஏ போடா உள்ள அங்க அங்க தள்ளிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆ தேவி, எத்தனை சொன்னாலும் போய் தான் ஆக வேண்டும்.
சுவாமி
போடு, பாண்டவரை தேடி போய் வரோம், போய் வா என்று சொல்லு.
சுவாமி என்னதான் இருந்தாலும் காட்டுக்கு போகும்போது அந்த சண்டாள வீமன் அவன் கண்களை உருட்டி சென்றானே நாதா,
தொலைங்கடி முண்டைகளை போகட்டும்.
அதனால
அவன் கண்களை உருட்டும் பொழுதே உங்கள் உயிர் போய்விட்டது என்று நான் நினைத்தேன்.
ஆ அப்ப போக சொல்றியா?
நீங்க சுவாமி
அப்ப போ போக சொல்றியாடி?
இப்ப கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
உயிர் போக சொல்றியா?
நீங்க போக வேண்டாம் என்று தான் சொல்லுவேன்.
நீ போன்னு சொன்னாலும் போகக்கூடாதுன்னு சொன்னாலும்
நாங்க போகத்தான் போறோம், நாங்க போகத்தான் போறோம். நீ முன்னே நக்கு நல்லா நக்கத்தான் போறோம். அடுத்தது அதுதானே.
போட உள்ள கெட்ட வாரம் வரக்கூடாது, போகல. தேவி போய் வரட்டுமா?
பொய்தான் ஆக வேண்டுமா?
உண்மைதான்,
நீங்கள் தான் போறீங்களா இல்லை?
நான் தான், நானே தான்.
அப்படியா?
ஆ புறப்படு.
ஆகட்டும் சாமி, போய் வர.
இதெல்லாம் ராஜரகசியம், உங்ககிட்ட சொல்ல முடியாது.
திரிபணம் அது நீ போய் போய் எல்லாம் பூ மீதிங்க போங்க.
போங்க, நாங்க சொல்லி பாத்துக்கிறோம். நானும் போயிட்டு பாய்.
டேய் ஏ வராங்க
சாமி ம்
காவலா. நான் இப்பொழுது நான் யாரை தேடி போய் வரணும்?
சாமி நீங்க யாரை தேடி போறீங்க?
பாண்டவரை தேடி போவதா இருந்தாலும் டேய், என்னிடத்தில் அடக்கலமா வந்தவர் யார் தெரியுமா?
இருந்தாலும் ஐயா. ஆமாங்க, திருத்தேன்.
திரிகரத்தன்.
ஆமாங்க ஆமாங்க.
அவனை வரவழைத்து அவனுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
ஆ சரி சாமி, அதனால நான் கூட்டிட்டு வரட்டுங்களா?
அதை வந்து அவங்ககிட்ட தான் சொல்லணும். தான் அழைத்ததாக அத்திபுரத்து வாங்க துரியோதனன் அழைத்தார் என்று திரிகரத்தன் அழைத்த பிறகு வந்து சந்திக்கிறேன்.
ம் சரிங்க, உடனே அழைத்து போய் வருங்க.
புறப்பட்டுமா?